Tube Tamil வணக்கம். ஹிஸ்புல்லா பழிக்கு பழி வாங்கும் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது 320 ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ஆளில்லா விமானங்கள் கொண்டு பலத்த தாக்குதல், பெரும் போர் பிரகடன சூழல் இன்று காலை நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய எந்தெந்த பகுதிகள் என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் 11 ராணுவ இலக்குகள் மீது ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதில் முக்கியமானது ஹிஸ்புல்லா ஈரான் ஏவுகின்ற ஏவுகணைகளை சுட்டு தகர்த்து கொண்டு இருப்பது இஸ்ரேலினுடைய உலக புகழ்பெற்ற ஜான் கப்லன் என்கின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் தான். இந்த ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை மட்டும் உடைப்பார்களாக இருந்தால் இஸ்ரேலினுடைய கண்களில் தீப்பந்தத்தால் குத்தி அதை குருடாக்கி விடலாம் என்றும் அதன் பின்னர் தாக்குதலை நடத்தலாம் என்பது போன்ற நிலையில் ஜான் கப்லனை குறிவைத்து தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹிஸ்புல்லா கூறியிருக்கின்றது. ஜான் கப்லனை ஹிஸ்புல்லா உடைத்திருக்கின்றதா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலில் வானத்தில் பறக்கின்ற விமானங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டதும் அதைத் தொடர்ந்து இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபை அவசர அவசரமாக கூடியிருப்பதும் இதில் முக்கியமான விடயமாகும். அமெரிக்காவினுடைய பென்டகனில் இருந்து அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் இது பாரதூரமான விடயம், ஈரானும் ஈரானோடு இணைந்த ஹிஸ்புல்லா உள்ளிட்ட துணை குழுக்களும் நடத்துகின்ற தாக்குதலினால் இஸ்ரேல் பாதிப்படையுமாக இருந்தால் இஸ்ரேல் சுயமாக தன்னை பாதுகாத்துக் கொள்ள உரிமை உண்டு. அந்த பாதுகாப்பிற்காக இஸ்ரேலுக்காக உதவுவதற்கு எம்மிடம் வழிகள் உண்டு என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனாலும் இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் ஹெலண்டுடன் அவர் பேசிய பொழுது பிராந்திய போராக மாறவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு விடயத்தை தான் சுட்டிக்காட்டியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இது பிராந்திய போராக மாறக்கூடாது என்பதற்கான உண்மையான ஆத்மார்த்தமான நோக்கம் இருக்குமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரை ஈரானில் வைத்துக் கொன்றும் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான ஏவுகணை பிரிவு தலைவர் பவுட் சுக்கரை கொலை செய்தும் இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் நடத்தி இருக்கின்ற தாக்குதல் ஓர் எதிர்த்தாக்குதலை உருவாக்குவதற்கான நடவடிக்கை என்பதனால் பிராந்திய போரை உருவாக்குவதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா விரும்புகின்றது என்று ஈரான் தன்னுடைய தரப்பிலிருந்து குற்றம் சுமத்தி வருகின்றது. ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவை பொறுத்தவரையில் இவர்கள் பிராந்திய போரொன்றை உருவாக்குவதற்கு முயற்சி எடுக்கின்றார்கள். அந்த முயற்சிக்கு எத்தனிப்பவர்களை தீர்த்து கட்டுவதன் மூலமாக அந்த முயற்சிகளை ஸ்தம்பிதமடைய செய்யலாம் என்பது அவர்களுடைய வியூகம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இப்படி இருவரும் குறிப்பிடுகின்ற இந்த வியூகமானது இந்த பிராந்திய போரை உருவாக்காமல் பின்னடைவு காண செய்து அமைதியை உருவாக்குகின்ற ஒரு முயற்சி போல தெரியவில்லை என்பதை பால்குடியும் அறியும் என்பதை இங்கு கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஹிஸ்புல்லா ஏவிய ஏவுகணைகளில் 150 ராக்கெட்டுகளை தாம் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. அவ்வாறு சுட்டு வீழ்த்தினாலும் இஸ்ரேலினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியாகிய ஜான் கப்லனை முற்றாக பாவிக்க முடியாமல் போயிருக்கின்றது.
காரணம், பெருந்தொகையான ஏவுகணைகளும் ராக்கெட்டுகளும் ஆகாயத்தால் வருவதை நம்மால் வீடியோவில் பார்க்க முடிகின்றது. அப்படி வந்தவற்றை தடுப்பதாக இருந்தால் உடனடியாக 100 ஜெட் விமானங்களை இஸ்ரேல் பறக்கவிட்டது. இந்த விமானங்கள் ஆகாயத்தில் நின்று தங்களுடைய தாக்குதலை நடத்தின. எப்படி சீனாவினுடைய உளவு பலூனை சுடுவதற்கு அமெரிக்க விமானங்கள் ஆகாயத்தில் பறந்தனவோ அது போன்ற ஒரு பறப்பாக இது இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மந்திரி சபை கூட்டத்தின் பின்னதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்ற பொழுது, இதில் பெரிய சூத்திரங்கள் எதுவும் கிடையாது, நம்மை பொறுத்தவரையில் நம் மீது தாக்குதலை நடத்தினால் பதிலுக்கு தாக்குதல், இதுதான் தங்களுடைய ஒரே ஒரு சூத்திரம். இதில் உலகம், ராஜதந்திரம், ஐநா பாதுகாப்பு சபை எதுவுமே கிடையாது என்பது அவருடைய கருத்தாகும். அடிக்கு அடி, வெடிக்கு வெடி, பழிக்கு பழி, விழிக்கு விழி என்பது தமது தத்துவம் என்பதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த தத்துவத்தை வைத்து அமைதி பேச்சொன்றை எட்டி தொட முடியுமா என்றால் இல்லை என்பதுதான் முக்கியம். சர்வதேச நிபுணர்கள் சற்று முன்னர் கூறுகின்ற பொழுது, இப்பொழுது ஹமாஸ் அமைப்பினுடைய குழுவினர் எகிப்து நோக்கி பயணிப்பதாக நேற்றிரவு கூறப்பட்டிருந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் எகிப்தில் நடைபெறுமா என்பது இப்பொழுது கேள்விக்குறி. ஏனென்றால் இந்த போரானது பேச்சுவார்த்தையை குழப்புவதற்கான ஒரு முயற்சியாகவே கருதப்படுகின்றது. அடுத்து ஈரான் என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் தங்களுடைய தளபதி பவுட் சுக்கரை கொலை செய்ததற்கான பழிக்கு பழியான தாக்குதல் தான் இது என்று கூறியிருக்கின்றது. ஈரானை பொறுத்தவரையில் ஹமாஸினுடைய முன்னணி தலைவர் ஈரானில் வைத்து கொல்லப்பட்டதற்கான பழிக்கு பழி தீர்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. ஈரானினுடைய படை பிரிவு இதை தீர்ப்பதற்காக உறங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவேதான் விவகாரம் மிக ஆபத்தான ஒரு புள்ளியில் வந்து நிற்பதாக நிபுணர்கள் அச்சமடைகின்றார்கள். ஐரோப்பாவில் இருக்கின்ற ஊடகங்களில் பிரேக்கிங் news என்கின்ற மஞ்சள் நிறத்திலே செய்திகள் தலைப்பில் இதுவே இப்பொழுது வேக வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் விவகாரத்தை தான் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு அவசரகால எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. 48 மணி நேரங்கள் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் 40 ஏவுகணை தாக்குதல்கள் லெபனான் மீது நடைபெற்றிருக்கின்றன. இப்பொழுது முதலாவதாக ஒருவர் மரணமடைந்ததாக கூறப்பட்டிருக்கின்றது. லெபனானில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய உயிர்களுக்கு இனி தாங்களே பொறுப்பு, நாம் அல்ல என்று இஸ்ரேல் இப்பொழுது கூறியிருப்பதானது லெபனான் மீதான ஒரு போர் ஆரம்பிப்பதற்கான அபாய நிலை இருக்கின்றது. இந்த போரானது நேரடியான படையெடுப்பாக இல்லாமல் இது போன்ற ஏவுகணை விமான தாக்குதல்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பெரும் கேள்வி ஒன்று கடைசியாக எஞ்சி நிற்கின்றது. கடைசி பெரும்போர் வெடிக்குமா? அதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஈரானில் இஸ்மாயில் ஹனியா மரணத்திற்கு ஈரான் இன்னமும் பலியெடுக்கவில்லை. அதனால் பெரும் போரை தூண்டக்கூடிய பெட்ரோலை ஈரான் ஊற்றுவதற்கான நேரம் இருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யாவிற்குள்ளே உக்ரைனிய படைகள் குர்ஸ்க் பகுதியிலே மேலும் முன்னேறிக் கொண்டு செல்லுகின்ற காரணத்தினால் இந்த போரில் ஒரு திருப்பம் ஏற்பட்டு மத்திய கிழக்கு எரியுமாக இருந்தால் இந்த போரில் ரஷ்யா இலகுவாக குதிப்பதற்கும் போரை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுப்பதற்கும் அது அமெரிக்காவை விட ரஷ்யாவிற்கு மிக வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதை அமெரிக்காவும் இஸ்ரேலும் அறியாமலும் இல்லை.
ஆனால் அந்த வாய்ப்பை உருவாக்குவதற்கான எதிர்வினைகளே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஆதாரமாக நேற்று தென்புல லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட் தாக்குதல் பிரிவு சென்ட்ரல் கமாண்டர் முகமது மஹ்மூட் கொல்லப்பட்டிருக்கின்றார் இஸ்ரேலினால். இதனால் ஹிஸ்புல்லா உடனடியாக கிளம்ப வேண்டிய சூழ்நிலையை இஸ்ரேல் தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. காடு சுட எலி புறப்படும் என்பதை இஸ்ரேல் தன்னுடைய தந்திரமாக வைத்திருக்கின்றது. மேலும் பல ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது ஏவுகணை தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியதன் பின்னதாக ஹிஸ்புல்லா தன்னுடைய விசைகளை தட்டிவிட்டிருக்கின்றது. இதுதான் நடைமுறை சிக்கலாக இருக்கின்றது. எதிரிகள் திட்டமிடுவதை தடுப்பதற்காக இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்துகின்றது. நேற்று தென்புல காசாவில் கான் யூனிஸ் பகுதியில் 11 போர் விமானங்கள் குண்டுகளை வீசி 30 பாலஸ்தீனர்கள் மரணமடைந்தார்கள். இதில் 2 குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். 3 வேறு வேறு விதமான தாக்குதல்களை நொந்து போயிருக்கின்ற காசாவில் இஸ்ரேல் நடத்தி பட்டகாலிலேயே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சியது போன்ற வேலையை செய்திருந்தது. இது ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழுவிற்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியாத சூழலை உருவாக்கியது. இப்படியான ஒரு களத்தில் அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டம் முன்வைத்து பேசப்பட இருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சூழலில் ஈரான் ஹிஸ்புல்லா களமிறங்கி இருக்கின்ற காரணத்தினால் இந்த பிராந்தியத்தில் ஓர் அமைதிக்கான வெற்றி நாயகர்களாக ஒரு காலமும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருக்க முடியாது என்கின்ற ஈரானும் ஈரானினுடைய நட்பு நாடுகளினுடைய அடிமன எண்ணமானது இப்பொழுது ராக்கெட்டுகளாக பறந்து கொண்டிருக்கின்றது. இந்த இடத்தில் சமரசம் காண முடியாத ஜென்ம பகைவர்களுடைய மோதல் ஆரம்பித்திருக்கின்றது. இதனுடைய முடிவு என்ன? இது அகில உலகத்தையும் பாதிக்கக்கூடிய அபாயம் உள்ள ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் சூறாவளி சூழ் கொண்டு எழுமாக இருந்தால் அந்த இடிமுழக்கம் எல்லா இடங்களிலும் கேட்கும். என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இதற்கு ஏற்ற பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. டெலிகிராம் என்கின்ற சமூக வலைத்தளத்தினுடைய நிறுவனர் பாரிஸில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுபோல மேலும் பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. கிளைகளை வெட்டும் வேலைகள் ஆரம்பித்து விட்டன. இது பெரும்போர் ஒன்றிற்கான மேக மூட்டமாக இருக்கின்றது. இணைந்திருங்கள், தொடர்ந்து வருகின்றன சூடான செய்திகள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.